அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய நாளுக்குண்டான பஞ்சாங்க விவரத்தையும் இந்த நாளின் விசேஷங்களை பற்றி இந்த பதிவினில் நாம் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை ஜூன் மாதம் பதினாலாம் தேதி, குரோதி ஆண்டு வைகாசி முப்பத்தி ரெண்டாம் நாள், வைகாசியின் மாதத்தினுடைய கடைசி நாள். இன்றைய திதி வளர்பிறை ashtami திதி, நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று நாள் முழுவதும் சித்த யோகமாக இருக்கிறது. இன்றைய தினம் சந்திராஷ்டமம். மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் பகல் ஒரு மணி வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பித்துவிடும். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கூலிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து மணி முதல் பத்து முப்பது மணி வரை, நண்பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் புதன் sukiran, சிம்மத்தில் சந்திரன் நண்பகல் ஒரு மணி வரை சிம்மத்தில் இருப்பார். அதன் பிறகு கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி விடுவார். கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்று வெள்ளிக்கிழமை சுக்லபக்ஷ ashtami. இந்த ashtami துர்காஷ்டமியாக கொண்டாடப்படும். இன்று dumavathi jayanti என்றும் பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். எனவே இன்றைய நாளில் varahi அம்மன் வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு, பைரவர் வழிபாடு, தூமாவதி தேவியை நினைத்து நாம் வழிபாடு செய்ய மிக சிறப்பான நாளாகும். இன்றைய durgashtami நாளான இன்றைய தினம் துர்க்கையம்மனை நாம் வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக எதிரிகள் தொல்லை என்பது முழுவதுமாக நீங்கும். மேலும் பயம் என்பது விலகி தைரியம் என்பது உண்டாகும். மேலும் இன்றைய வளர்பிறை ashtami நாளில் ராகுகால வேளையில் kaalabairavaraiயும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரையும் நீங்கள் வழிபாடு செய்ய உங்களுக்கு சகலவித மங்களங்கள் எல்லாம் வந்து சேரும். இன்றைய நாளில் உங்களுக்கு தெரிந்த பைரவர் மந்திரங்களையோ அல்லது சொர்ணாகர்ஷ்ண பைரவ மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். அல்லது சொர்ணாகர்ஷ்ண பைரவா போற்றி என்று இந்த ஒரு மந்திரத்தையும் இன்றைய நாள் முழுவதும் உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் சொல்லி பைரவரை வழிபாடு செய்ய உங்களுக்கு மிக சிறப்பான அற்புதமான பலன்கள் எல்லாம் வந்து சேரும். அடுத்து இன்றைய நாள் பஞ்சாங்கத்தில் dumavathi jayanti என்று போடப்பட்டிருக்கும். இன்று தூமாவதி தேவியை நாம் வழிபாடு செய்யும் போது நல்ல ஞானம், நல்ல புத்தி உண்டாகும். இந்த தேவியை நாம் தொடர்ந்து வழிபாடு செய்யும் போது எதிரிகள் தொல்லை முழுவதுமாக விலகும். தீராத நோய்கள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். நல்ல பண்புகள், நல்ல ஞானம் என்பது உண்டாகும்.
எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் நமக்கு உடனடியாக விலகும். சகல காரியங்களும் சித்தியாகும். நல்ல அறிவு பெறுவதற்கு, நல்ல ஞானம் பெறுவதற்கு dumavathi jayanti நாளான இன்றைய நாளில் தூமாவதி தேவியை நாம் வழிபாடு செய்து வணங்கும் போது நமக்கு சகல விதமான செல்வ வளங்களையும் கொடுக்கும் சக்தி படைத்தவள் தான் இந்த தூமாவதி தேவி. அன்னை பராசக்தியினுடைய பத்து அவதாரங்களில் ஒன்றுதான் இந்த தூமாவதி அவதாரம். தூமாவதி தேவி அவதரித்த இந்த நாள் தான் dumavathi jayanti என்று கொண்டாடப்படுகிறது. ஜேஷ்ட மாதமாகிய ஆனி மாதம் வளர்பிறை சுக்லபக்ஷ ashtami திதியில்தான் dumavathi jayanti கொண்டாடப்படும். இந்த தூமாவதி ஜெயந்தியானது இன்றைய நாள் இரவு கொண்டாடப்படும். ஏனென்றால் இன்று இரவு, அதாவது பனிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களில் சூரியனானவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ந்து விடுவார். மிதுன ரவி ஆரம்பித்துவிடும். ஷடசிதி புண்ணிய காலமும் இன்று இரவே ஆரம்பித்து விடுகிறது. அன்னை பராசக்தியின் பத்து அவதாரங்களில் ஒன்றான இந்த தூமாவதி அவதாரமானது மகாவிஷ்ணுவினுடைய தசாவதாரங்களில் மத்ஸ்ய அவதாரத்திற்கு இணையானதாகும். மேலும் நவகிரகங்களின் கேது பகவானுடைய தோஷத்தை முழுமையாக நீக்கவல்ல சக்தியும் ஆற்றலும் இந்த தூமாவதி தேவிக்கு தான் உண்டு. dumavathi jayanti நாளான இன்றைய நாளில் தூமாவதி தேவியை நாம் வழிபாடு செய்ய எதிரிகள் தொல்லை நீங்கும், தீய சக்திகள் தீய எண்ணங்கள் அனைத்தும் விலகும். மேலும் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். அது மட்டுமல்லாமல் எப்பேற்பட்ட தரித்திரங்களாக இருந்தாலும் அவை அனைத்தையும் நீக்கும் ஆற்றலும் இந்த தூமாவதி தேவிக்கு உண்டு. மேலும் மகாலட்சுமி நமக்கு அளிக்கக்கூடிய செல்வத்தை முழுவதுமாக காப்பாற்றி கொடுக்கும் சக்தியும் ஆற்றலும் இந்த தூமாவதி தேவிக்கு தான் உண்டு. இன்றைய வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாளாகவும் மகாலட்சுமிக்கு உரிய நாளாகும். அது மட்டுமல்லாமல் சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருளையும் நாம் பெறக்கூடிய நாள் இந்த வெள்ளிக்கிழமை தான். அதனால்தான் இந்த வெள்ளிக்கிழமைக்கு சுக்கிரவாரம் என்றே பெயர். மகாலட்சுமியினுடைய அருளுடன் சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருளையும் நாம் சேர்த்தே பெறக்கூடிய நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. எனவே இந்த வெள்ளிக்கிழமை அன்று நாம் செய்யும் பூஜை வழிபாடு மிக மிக சிறப்பானதாகவும் அதீத பலனை தரக்கூடியதாகவும் அமையும். எனவே இந்த நாளில் நாம் தொடங்கும் எந்த ஒரு செயலும் அது வெற்றிகரமாகவும் வெற்றியில் முடியக்கூடியதாகவும் அமையும். எனவே மகாலட்சுமி வழிபாட்டிற்கு உரிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் நாம் வழிபாடு செய்ய மகாலட்சுமியினுடைய அருளும் sukiran உடைய அருளும் ஒருங்கே சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த வெள்ளிக்கிழமை அமையும். சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நாம் செய்யும் வழிபாடு என்பது நமக்கு வற்றாத செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடியதாக அமையும்.
வற்றாத செல்வம் என்றால் பணம், பொன், பொருள் மட்டும் அல்ல. அதைவிட மிக முக்கியமானது வாழ்க்கையில் நிம்மதி, மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, ஞானம், இவைகள்தான் வற்றாத செல்வங்கள். பணம், பொன், பொருள் இவைகளுடன் இந்த செல்வங்கள் அனைத்தும் ஒருவருக்கு வாழ்க்கையில் கிடைத்தால் மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கை என்பது முழுமையடையும். இதனால்தான் பெரியவர்கள் வாழ்த்தும் பொழுது பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்துவார்கள். வெள்ளிக்கிழமையில் நாம் செய்யும் சக்தி வழிபாடு என்பது எப்பேற்பட்ட வறுமை நிலையில் இருப்பவர்களையும் கோடீஸ்வரராக உயர வைக்கும் ஒரு யோகத்தை தரக்கூடியது. தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் நாம் வழிபாடு செய்து பூஜை செய்யும் போது மகாலட்சுமியினுடைய அருளும் சுக்கிர பகவானுடைய அனுகிரகமும் நமக்கு தொடர்ந்து கிடைக்கும் போது வீட்டில் படிப்படியாக செல்வ வளம் உயர்வதை நம்மால் கண்கூடாக பார்க்க முடியும். நம்பிக்கையுடன் செய்பவர்களுக்கு நிச்சயம் விரைவில் நல்ல பலனும் நல்ல சுக்கிர யோகமும் செல்வ வளமும் அவர்களுடைய வாழ்வில் அதிகரிக்கும். மங்களகரமான இந்த வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி அன்னையையும் சுக்கிர பகவானையும் மனமாற நாம் பிரார்த்தனை செய்யும் போது நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அவை உடனே நிறைவேறும். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அவை விரைவில் நீங்கும். மேலும் சுபகாரிய தடைகள் ஏதாவது இருந்தால் தொடர்ந்து இப்படி வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் போது அந்த தடைகள், சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகி நன்மைகள் வந்து சேரும். எனவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வழிபாடு செய்வதற்கு முன்னர் விநாயகரை முதலில் வழிபாடு செய்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு தொடர்ந்து மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் நாம் வழிபாடு செய்து கொண்டே இருக்கும்போது நிச்சயமாக வற்றாத செல்வங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எனவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நீங்கள் தவறாமல் பூஜை செய்யும் போது சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து சர்க்கரை பொங்கலை செய்து வைத்து நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்து மகாலட்சுமிக்கு உண்டான மந்திரத்தை, உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை அன்றைய தினம் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யும்போது அது மிக மிக அதீத சக்தியும் பலனையும் தரக்கூடியதாக அமையும். மகாலட்சுமிக்கு உண்டான மந்திரத்தை இந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் நீங்கள் சொல்லும்போது அந்த மந்திரத்திற்கு மிகவும் சக்தியும் ஆற்றலும் அதிகமாகும். அது மட்டுமல்லாமல் அஷ்டலக்ஷ்மிகளினுடைய பரிபூர்ண அருளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் போது மனதார நீங்கள் நான் சொல்லும் இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்து வந்தாலே போதும், அனைத்து விதமான தடைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் இந்த மந்திரத்திற்கு உண்டு. அந்த மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இந்த எளிய ஒரு மந்திரத்தையே நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்து வர நிச்சயம் உங்களுக்கு வற்றாத செல்வமும் சகல விதமான சௌபாக்கியங்களும் நிச்சயம் உண்டாகும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.